Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸை ஒரு மினி போண்டா பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணால் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். கால் கிலோவில் தோசை மாவு, இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி லேசாக வதக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வதக்கி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு. இட்லி மாவோட அஞ்சு பச்சை காஞ்ச மிளகாயை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ரவை, வதக்கி வச்சுருக்க வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. அரிசி மாவு அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மாவை கலந்து ஒரு ப அஞ்சு நிமிஷம் மாவை நல்லா ஊறணும். மாவு வந்து இப்படி உருட்டுற பதத்துக்கு இருக்கணும். மாவோட அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை கலந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற வைக்கணும். ஊறிட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட மிளகா இருந்தால் காஞ்ச மிளகாயை அரைச்சி போடலாம், அல்லது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மாவில் உப்பு இருக்குது, அதனால் உப்பு போடணும் தேவையில்லை. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. விட்டுட்டு போண்டா எண்ணெயில் போட்டு நல்லா வெந்துடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ண வேண்டிய மினி போண்டா. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். போண்டா நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இன்ஸ்டன்ட் போண்டா ரெடி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.